Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் எடுத்திருக்கிறோம். இந்த பீட்ரூட் நம்ம சமையலில் சேர்க்கக்கூடிய ஒன்று தாங்க. இந்த பீட்ரூட்டை டெய்லி நீங்கள் ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா சமையலோடு சேர்த்து, அதாவது பீட்ரூட்டை நல்லா வதக்கி சாப்பிட்றதுங்க. ஏதோ ஒரு வகையில் டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி பீட்ரூட் சாப்பிட்றதுனால உங்களுடைய ரத்த உற்பத்தி என்பது அதிகரிக்கும். இது எல்லாத்துக்கும் பேசிக்காக தெரிஞ்ச ஒன்று தான். அதேமாதிரி சிறுநீரக எரிச்சல், வயிற்று கடுப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளை முழுமையாக சரியாக்கும். அதேமாதிரி அல்சர் பிரச்சனையை ரொம்ப சீக்கிரமாகவே சரியாக்கக்கூடியது. இந்த ஜூஸை ஒரு அரை டம்ளர் எடுத்து கொஞ்சமாக தேன் ஊற்றி நீங்கள் சாப்பிட்றதுனால அல்சர் பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாக சரியாகும். மேலும் ரத்த சோகை பிரச்சனையை சரியாக்கும். உடல் சோர்வை முழுமையாக நீக்கி உடலை நல்ல புத்துணர்ச்சியாக நல்ல இளமையோடும் வச்சுருக்கும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்குறியில் நல்ல ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி ஆண்குறியின் அந்த எழுச்சி தன்மைக்காகட்டும் ஆண்குறியின் வளர்ச்சி என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். கண்டிப்பாக ஆண்குறியின் வளர்ச்சியை அதிகப்படுத்தணும்னா டெய்லியும் இந்த ஜூஸ் மட்டும் சாப்பிட்டு வாங்க. உங்களுடைய உடல் நல்ல மினுமினுப்பாக இருக்கும். உங்களுடைய தோலின் நிறமே மாறும். அதே மாதிரி ஆண்குறிக்கும் அதிகமான ரத்த ஓட்டம் சென்று அதில் இருக்கக்கூடிய நரம்புகள் அத்தனையுமே நல்ல சீராக இயங்கும். இதனால் உங்களுடைய ஆண்குறியின் இளமையை ரொம்ப ரொம்ப பாதுகாக்க முடியும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.